சின்னியம்பாளையத்தில் அதிமுக சார்பில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணிகளுக்கான கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. அதிமுக சார்பில் kovai மண்டலத்திற்குட்பட்ட kovai, Nilgiri, tiruppur, Erode உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணிகளுக்கான கருத்து கேட்பு ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் SP Velumani தலைமையில் kovai Avinashi சாலை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் Natham Viswanathan, Ponnaiyan, Jayakumar, Pollachi Jayaraman, Semmalai, Valarmathi, OS Manian, Udhayakumar, Vaigai Selvan, KC Karuppannan ஆகியோர் கலந்து கொண்டு விவசாயிகள், தொழில்துறையினர் மற்றும் பொதுமக்களின் முக்கிய பிரச்சினைகள் குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டனர். முன்னதாக கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் கூறுகையில்,
விருப்பம் அறிந்து இந்த தேர்தல் அறிக்கையிலே எதை சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்களோ அந்த பிரச்சனைகளை எல்லாம் இந்த தேர்தல் அறிக்கையிலே சேர்த்து ஒரு ஆக்கப்பூர்வமான தேர்தல் அறிக்கையாக, பயனுள்ள தேர்தல் அறிக்கையாக, மற்ற அரசியல் கட்சிகளுக்கு முன்மாதிரியான தேர்தல் அறிக்கையாக இந்த தேர்தல் அறிக்கை அமைய வேண்டும் என்று பொதுச் செயலாளர் அங்கே விரும்புகிறார். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ஒவ்வொரு தமிழகத்தில் 7 மண்டலம் 9 மண்டலங்களாக பிரித்து 9 மண்டலங்களுக்கும் அனைத்து இடங்களுக்கும் நேரில் இந்த குழு சென்று ஆங்காங்கு இருக்கின்ற அந்தந்த மாவட்டங்களில் செயல்பட்டு வருகின்ற அந்த மண்டலங்களில் செயல்பட்டு வருகின்ற அந்த அமைப்புகள், தனியார் அமைப்புகள் மற்றும் பொதுநல அமைப்புகள், இப்படி எண்ணற்ற விவசாய அமைப்புகள், மீனவர் அமைப்புகள், மீனவர் சங்கங்கள், தொழில் அமைப்புகள், சிறு தொழில் பண்ணுவோர், குடும்ப சிறு குறு பெருந்தொழில் சங்கத்தினர், இப்படி நெசவாளர்கள், கசைத்தறி விசைத்தறி நெசவாளர்கள், கைத்தறி நெசவாளர்கள், இப்படி சமுதாயத்தினுடைய அனைத்து மோட்டார் தொழிற்சங்கத்தினர், மோட்டார் தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி சிறு தொழில் குறு தொழில் செய்பவர்கள், இப்படி சமுதாயத்தினுடைய மீனவர் சங்கங்கள், இப்படி எல்லாரும் அவரவருக்குரிய பிரச்சனைகளை எல்லாம் அவரந்த சங்கத்தில் வலியுறுத்துகின்ற பிரச்சனைகளை எல்லாம் இங்கே மனுக்களாக வழங்கியிருக்கிறார்கள். சில இடங்களில் நேரில் செல்லும் பொழுது அவருடைய பிரச்சனைகளை நேரிலும் எங்களிடம் இந்த குழுவிடம் தெரிவிக்கிறார்கள். சில இடங்களிலே அவர்கள் அத்தனை பேரும் அந்த பிரச்சனைகளை எழுத்துப்பூர்வமாக இங்கே மனுக்களாகவும் அளித்திருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் நேரில் உட்கார்ந்து அன்னை பரிசீலித்த இந்த குழு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு அளித்திருக்கின்ற மனுக்களை எல்லாம் வாங்கி அதில் உள்ள தரவுகளை எல்லாம் பார்த்து இன்றைக்கு ஆய்வு செய்து அதில் எந்தெந்த கோரிக்கைகளை எல்லாம் இங்கே தேர்தல் அறிக்கையிலே இடம்பெற செய்ய வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தியிருக்கார்களோ அதெல்லாம் தேர்வு செய்து அந்த தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயாரிக்கின்ற அந்த தேர்தல் அறிக்கையிலே அதில் சேர்த்துக் கொள்ளப்படும், இணைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான சங்கங்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிக்கின்ற குழுவை நேரில் சந்தித்து மனுக்களை வழங்கியிருக்கிறார்கள், தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் இன்றைக்கு மற்ற கட்சிகள் மீது மக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கை இன்றைக்கு அவர்களுக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் இதற்கு முன்பு பல கட்சி அரசியல் கட்சிகளும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் அவர் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன எந்த செயலும் நடைமுறைப்படுத்தவில்லை. குறிப்பாக சென்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக அளித்த தேர்தல் அறிக்கையில் இன்றைக்கு ஒரு 5%, 6%, 10% வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றப்படவில்லை. அதேபோல் அதனால் தான் மக்களுக்கு அந்த தேர்தல் அறிக்கைகளில் நம்பிக்கை இல்லை. ஆனால் மாறாக நமது எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தயாரிக்கின்ற இந்த தேர்தல் அறிக்கைக்கு மக்கள் மனம் வந்து தொழில் முனைவோர்கள் அத்தனை பேரும் ஆர்வத்தோடு வந்து பங்கேற்றிருக்கிறார்கள் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் அதனுடைய தலைவர் நமது எடப்பாடியார் அவர்கள் மீதும் மக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கையின் காரணமாகத்தான் இவ்வளவு பேர் வந்து இங்கே எழுச்சியோடு இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவிலே இங்கே மனுக்களை வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நமது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மீது மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையின் வெளிப்பாடுதான் இன்றைக்கு நம்பிக்கையோடு அத்தனை பேரும் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கையோடு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே நமது பிரச்சனைகள் இடம்பெற்றால் நமது பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கையும் இந்த தேர்தல் அறிக்கையிலே நம்ம சுற்றுப்பயணத்திலே கண்டுகொள்வோம். ஆக அந்த அளவிலே இன்றைக்கு மக்களுடைய நம்பிக்கை வீண் போகாத அளவிற்கு நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே பயனுள்ள தேர்தல் அறிக்கையாக இன்றைக்கு நிச்சயமாக அந்த தயாரித்து வெளியிடப்படும். அந்த அறிக்கை மூலமாக தமிழகத்தில் பிற்காலத்தில் தமிழக மக்களுக்கு ஒரு விடிவு ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.